திருச்சிற்றம்பலம். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்குவதற்கும், குடல் தொடர்பான அனைத்து தொல்லைகளும் போக்குவதற்கும், மஞ்சள் காமாலை நோயை போக்குவதற்கும் இந்த பதிகம் ஓதப்படுகிறது.
நம்முடைய உலகெலாம் சிவபுரம் யூடியூப் சேனலுடைய சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றும், அவர்களுக்கு எந்த விதமான சீரண மண்டல பிரச்சனைகள் வராமல், எந்த விதமான வயிற்று தொல்லைகள் இல்லாமல் அவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பிராட்டி உண்ணாமுலை தாயுடனாக எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருக்கருணையால் நடக்கின்ற வியாழக்கிழமை தோறும் மாலை 6 மணிக்கு நடக்கின்ற எம்பிராட்டி போகமார்த்த பூன்முலையார் உடனாக எம்பெருமான் திரு நல்லாட்டீசர் நல்லேஸ்வரர் திருக்கோவிலில், அதாவது அண்ணாமலையார் பெரிய கோயிலில் இருக்கிற நல்லேஸ்வரர் கோயிலில் அந்த வழிபாடு நடக்கிறது. சிவா திருச்சிற்றம்பலம்.
எம்பிராட்டி திரிபுர சுந்தரி தாயுடனாகிய எம்பெருமான் திரு அதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அருளியவர் திருநாவுக்கரசு பெருமான். எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாது ஒரு பொழுதும் இருந்தறியேன். பஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்து என்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர் அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பணிந்தார் அன்ன பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண் தலையில் பலி கொண்டுழல்வீர். துணிந்தே உமக்கு ஆட்செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். பிணிந்தார் போடி கொண்டு பூசவல்லீர் பெற்றம் ஏற்றுகந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு அணிந்தீர். அடிகேல் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்கு ஆளும்பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். தன்னை அடைந்தார் தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடன் ஆவது தான். தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடன் ஆவது தான். அண்ணனடையார் அதிகை கெடில அண்ணோ நடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீ தாய காயம் புக நூக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன். வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனல்லார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. சலம்பூவொடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் நமச்சிவாய என்னாவில் மறந்தறியேன். உழந்தார் தலையில் பலிகுண்டுழல்வாய் உடலுள் உருசூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இல்லாமையினால் எந்தே உமக்கு ஆட்செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூளை தவிர்த்தருளீர். பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்து ஈர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இல்லாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை, சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை. சங்க வெண்கூடை காதுடைய எம்பெருமான் கழித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பொன்போல மிளிர்வதோர் மெனியினீர் புரி புன்சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணியன்றிவற்றை நணுகாமல் துறந்து கறந்துமிடீர். என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவது இதுவே ஆகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. போர்த்தாய் அங்கோர் ஆணையின் ஈர் உரித்தோள் புறங்காடரங்காம் நடம் ஆடவல்லாய் நடம் ஆடவல்லாய். ஆர்த்தான் அரக்கந்தனை மால்வரை கீழ் அடர்த்தேட்டு அருள் செய்து அது கருதேயாய். வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனை ஆன விலக்கியிடாய். வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனை ஆன விலக்கியிடாய். ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி திரிபுர சுந்தரி தாயுடனாகிய எம்பெருமான் திரு அதிகை வீரட்டானேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி உண்ணாமுலை தாயுடனாகிய எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி போகமார்த்த பொன்முலையாளுடனாகிய எம்பெருமான் திரு நல்லாற்றீசர் தர்பாரண்யேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் ஞானாசிரியர் உழவார படையாளி திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம்.